அனைவருக்கும் வணக்கம். பிரேக்கப் செய்த டியூஷன் டீச்சர் 17 வயது சிறுவன் செய்த காரியத்தால் தற்போது சென்னையே அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை பெரியமேட்டை சேர்ந்தவர் தான் 22 வயதான கல்லூரி மாணவி. இவர் தனது வீட்டில் டியூஷன் எடுத்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் அந்த டியூஷனுக்கு அதே பகுதியை சேர்ந்த 17 வயது சிறுவனும் படித்து வந்துள்ளார். அப்போது அந்த கல்லூரி மாணவிக்கும் இந்த 17 வயது சிறுவனுக்கும் இடையே காதல் ஏற்பட்டது. இந்த விவகாரம் பெண்ணின் பெற்றோருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பெண்ணுக்கு அவருடைய பெற்றோர்கள் புத்திமதி கூறி அந்த சிறுவனுடனான காதலை முறிக்கச் சொன்னார்கள். இதையடுத்து அந்த மாணவி அந்த சிறுவனுடன் பேசுவதையே நிறுத்தி கொண்டார். இதனால் மனவேதனை அடைந்த அந்த சிறுவன் அந்த மாணவியிடம் பேசவும் முயற்சித்தார். ஆனாலும் இதற்கு பலன் கிடைக்கவில்லை. இதனால் அந்த பெண்ணின் மீது சிறுவன் ஆத்திரத்தில் இருந்துள்ளார். பிறகு அந்த கல்லூரி மாணவியின் வீட்டு முகவரிக்கு 2 நாட்களில் அமேசான், பிளிப்கார்ட், ஸ்விக்கி உள்ளிட்ட ஆன்லைன் செயலிகள் மூலம் 100க்கும் மேற்பட்ட ஆர்டர்களை செய்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்து டார்ச்சர் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் 17 முறை ஓலா, உபரில் வாகனங்களையும் புக் செய்து அந்த பெண்ணின் வீட்டிற்கும் அனுப்பியுள்ளார். மேலும் மேலும் அந்த பெண்ணுக்கு தொந்தரவு அதிகரித்த நிலையில் கடந்த மாதம் 2ஆம் தேதி அவர் சைபர் கிரைமில் புகார் அளித்திருக்கிறார். அதில் தனது மகளின் தொலைபேசி எண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணிலிருந்து ஒருவர் அடிக்கடி தொந்தரவு செய்வதாகவும் தனது மகளின் அனுமதியின்றி ஆன்லைன் மூலமாக பொருட்களை ஆர்டர் செய்து தொந்தரவு செய்வதாகவும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து காவல்துறையினர் செயலியில் பயன்படுத்தப்பட்ட இமெயில், தொலைபேசி எண் ஆகியவற்றை கொண்டு தீவிர விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணை இறுதியில்தான் பெண்ணை தொந்தரவு செய்த அந்த 17 வயது சிறுவனை கடந்த 20ஆம் தேதி போலீசார் கைதும் செய்தனர். இதையடுத்து அவரிடம் இருந்து 2 செல்போன்கள், வைஃபை ரவுட்டர்கள் உள்ளிட்ட சாதனங்களையும் கைப்பற்றினர். இதையடுத்து அந்த சிறுவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் அவருக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.